அதாவது அவங்களுடைய காம்பவுண்டுன்ட்டு இல்லை, அது தெற்கு பார்த்த வீடாக இருக்கட்டும், கிழக்கு வடக்கு மேற்கு எந்த வீடாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டோட எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் காம்பவுண்டுக்கு வெளியே இருந்தாலும் சரி, காம்பவுண்டுக்கு உள்ளே இருந்தாலும் சரி, ஒத்த பனைமரம் இருந்துருச்சு அப்படின்னா குடும்ப சந்ததியே டோட்டலி திவாலாயிடுறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் காடு இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுமே தேவையில்லாத கடன், வம்பு வழக்கு, ஆடம்பரம், இது மாதிரி பல விதத்தில் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் போய் அவங்க செல்வ நிலையை இழந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து பனைமரம் அப்படிங்கிறது வீட்டுக்கிட்ட ஒத்த பனை மரம், அது ரெட்டை பனை மரம் வைக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. பனைமரம் நல்ல மரம் தான். ஆனால் அந்த பனை மரம் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கிட்ட அவர்களுக்கு ஒரு நல்ல சக்திகளை கொடுப்பது இல்லை. நடைமுறையில் நான் பார்த்துட்டேன். கமெண்டில் நீங்கள் என்ன வேணாலும் போடலாம். நான் நடைமுறையில் பார்த்த விஷயங்களை, அனுபவப்பட்ட விஷயங்களை தான் பேசுகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தின்னு சொல்கிற மாதிரி, பருத்தின்னு என்ன, நம்ம நூலெல்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த செடிகளை எக்காரணத்தை கொண்டும் வீட்டுக்கிட்ட வச்சு வளர்த்தாதீங்க. அப்படி வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வம் எப்படி பஞ்சு காத்தாட்ட பறக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய குடும்பத்தில் செலவுகள் எல்லாமே கட்டு கடங்காமல் போய் உங்களுடைய பணம் அப்படிங்கிறது காத்தாட்ட பறந்து போயிடும். கொஞ்சம் கவனமாக பருத்தி மரத்தை வச்சாமல் இருந்துக்குங்க.